இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அவர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் இளையோர் திருவிழாவை மாவட்டந்தோறும் மத்திய அரசு நடத்தி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக மாணவர்களின் திறமைகளை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக மத்திய அரசு நேரு யுவகேந்திராவின் மை பாரத் திட்டத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழாவை நடத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூரில் உள்ள அரசு முத்துரங்கம் கலைக்கல்லூரியில் நேரு யுவகேந்திரா ஒருங்கிணைப்பாளர் பிரேம் பரத்குமார் தலைமையில் நடைபெற்ற இத்திருவிழாவில் மாவட்டத்தில் உள்ள சுமார் 10க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று மத்திய அரசின் திட்டங்கள், வளர்ச்சியடைந்த பாரதம், நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் பங்கு, இந்திய கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளின் கீழ் ஓவிய போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி ஆகியவை நடத்தப்பட்டது. மேலும் அறிவியல் செய்முறை விளக்க கண்காட்சி, தனிநபர் புகைப்படம் எடுத்தல் மற்றும் நடன போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையுடன் கூடிய சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இப்போட்டிகளில் பங்கேற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகள் தங்கள் கருத்துக்களை கூறும் பொழுது,
Nehru Yuva Kendra My Bharat district level Yuva உத்சவ்ல participate பண்ணிருக்கோம். எங்களோட பெர்ஃபார்மன்ஸை வந்து நாங்க ரொம்ப பெஸ்ட்டாவே கொடுத்துருக்கோம். அண்ட் எங்களோட ஆப்போனன்ட்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்மே வந்து எங்களை ரொம்பவே அட்மயர் பண்ணுச்சு. இந்த யுவா உத்சவ்ல வந்து science expo, speech competition and டிராயிங்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய சான்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எங்களோட டேலண்ட்டை நாங்க வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் வந்து ஒரு ஹெல்ப்பா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி நாங்க வெளியே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது எங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்குது. ஸோ மத்திய அரசுக்கு எங்களோட மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரு யுவா கேந்திரா my பாரத்தோட டிஸ்ட்ரிக்ட் லெவல் யுவா உத்சவ்ல சயின்ஸ் மேளா காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கோம். நாங்க marine crisis due to micro plastic அப்படின்ற ஒரு தீம் எடுத்து இங்க பண்ணியிருக்கோம். இந்த காம்படிஷன்ல வந்தது மூலியமா எங்களுக்கு நிறைய we get lot of ideas from other participants. மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸ் பண்றதை பார்த்து எங்களுக்கு நிறைய ஐடியாஸும் அவங்களோட இனோவேட்டிவ் அப்ரோச்சஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இங்க இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ இந்த காம்படிஷன் மூலியமா எங்களுக்கு மற்ற காம்படிஷன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ஒரு பேஸ் கிடைச்சதா நாங்க ஃபீல் பண்றோம். Thank you for this opportunity, My Bharat.
DD Tamil செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.